பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பை குறித்தும், வடசென்னை பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள், மகளிரணியை சார்ந்த தோழர்கள் தாக்கப்பட்ட அந்த சம்பவத்தை குறித்தும் தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி திமுக அனுதாபி ஞானசேகரன் மீது பதிவு செய்யப்பட்ட அத்தனை பிரிவுகளிலும் அவர் குற்றவாளி என்று ஒரு சிறப்பான தீர்ப்பை இன்று நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இருண்டு கிடக்கிற தமிழ்நாட்டில் வெளிச்சத்தை பாய்ச்சி இருக்கிறது நீதிமன்றம். நிர்வாகம் சீர்குலைந்து கிடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நீதியை நிலைநாட்டியிருக்கிறது நீதிமன்றம். கடந்த ஆண்டு டிசம்பர் மாத இறுதியில் பாதிக்கப்பட்ட மாணவி புகார் கொடுத்தவுடன் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்து வரப்பட்ட இந்த குற்றவாளி சில அரசியல்வாதிகளினுடைய தலையீட்டால் திரும்ப வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். இந்த விவரம் அறிந்து பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் மக்கள் போராடினார்கள். பின்பு அவனை கைது செய்தார்கள். பின்பு பத்திரிகையாளர்களை சந்தித்த சென்னை பெருநகர காவல்துறையினுடைய ஆணையர் இந்த வழக்கில் குற்றவாளி ஒருவர்தான் என்று பேசினார். அது மட்டும் இல்லாது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட அந்த விக்டிம், அந்த மாணவியினுடைய விவரங்கள் பொதுவெளியில் வெளியானது. அப்போது சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு மிக முக்கியமான கேள்விகளை கேட்டது. விசாரணை முடிவதற்குள்ளே இந்த வழக்கில் ஒரு குற்றவாளி தான் என்ற முடிவுக்கு எப்படி வந்தீர்கள்? ஒரு விக்டிமுடைய டீட்டெயில்ஸை எப்படி பேணி பாதுகாக்க வேணும்? Against the law, against the constitution போய் அந்த மாணவியினுடைய, பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய அந்த அட்ரஸ் வரைக்கும், அவங்க வீதியினுடைய பெயர் வரைக்கும் எப்படி வெளியில் வந்தது? இதற்கு இடைக்கால நிவாரணமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்றும், அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்தே பிடித்தம் செய்து தர வேண்டும் என்றும் நீதிமன்றம் தமிழ்நாடு அரசின் மீது தலையில் கூட்டியது. பின்பு காவல்துறை ஆணையருக்கு கீழே இருக்கக்கூடிய கேடர்ஸ் விசாரிக்கக்கூடாது என்று எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் போட்டு மூன்று பெண் அதிகாரிகளை அதில் நியமனம் செய்து, ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளவு கொடுமைகளுக்கு பிறகு இந்த டீட்டெயில்ஸ்லாம் வெளியில் வந்த பிறகு, அந்த பாதிக்கப்பட்ட விக்டிமினுடைய அத்தனை விவரங்களும் வெளியில் வந்த பிறகு அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக மனசாட்சியே இல்லாமல் முட்டு கொடுக்கக்கூடிய சிலர் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை கேரக்டர் அசாசினேஷன் செய்து தப்பும் தவறுமாக சோசியல் மீடியாவில் எழுதிய பிறகும் கூட மிக உறுதியாக நின்று இந்த வழக்கில் தனக்கு மட்டுமல்ல வேறு யாருக்கும் இப்படி ஒரு அநியாயம் நடந்துவிடக்கூடாது என்று இந்த வழக்கில் உறுதியாக நின்ற பாதிக்கப்பட்ட அந்த மாணவி, அந்த சிங்க பெண்ணை தமிழக வெற்றி கழகம் தலைவணங்குகிறது. இது அந்த பெண்ணுக்கான வெற்றி.
இது இந்த தீர்ப்பை அளித்த நீதிபதி ராஜலட்சுமி அம்மா அவர்களுக்கான வெற்றி. கடைசி வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் தனது கண்காணிப்பிலே வைத்திருந்தது. நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் லட்சுமி நரசிம்மன் அவர்களுக்கான வெற்றி. ஆனால் இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இது தங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று அறைகூவல் விடுகிறார். உங்களுக்கு கொஞ்சமாவது அறம் இருக்கிறதா? இது உங்களுக்கு கிடைத்த வெற்றியா? உங்களின் கீழ் வேலை செய்யக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை எப்படியெல்லாம் கோட்டை விட்டிருக்கிறது என்று சொல்லி நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு இன்று நீதியை நிலைநாட்டியிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த வழக்கில் யார் காவல் நிலையத்தில் தொலைபேசி மூலமாக நேரடியாக தலையிட்டு முதல் நாளை ஞானசேகரனை வீட்டுக்கு அனுப்பியது யார்? ஏ ஒன் கன்விக்டடு யார்? அந்த A two, A three, A four அவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும். அது மட்டும் கிடையாது, இது தொடர்ச்சியாக நடந்து வருவதால் இப்படி நிர்வாக சீர்கேட்டில் தத்தளிக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இன்னும் மிச்ச சொச்ச மாசம்தான் மாதங்கள் தான் திமுகவினுடைய அரசாங்கம் இருக்க போகிறது. இந்த மிச்ச சொச்ச இருக்கக்கூடிய மாதங்களிலும் இனி வரக்கூடிய இத்தகைய பாலியல் வழக்குகளை எல்லாம் நேரடியாக நீதிமன்ற கண்காணிப்பிலேயே நடத்தப்பட வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் நீதித்துறைக்கு கோரிக்கை வைக்கிறது. இரண்டு, இது அந்த சிங்கப்பெண்ணுக்கான வெற்றி, நீதித்துறைக்கான வெற்றி. இதில் போய் தயவு செய்து ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு இது எங்களுக்கான வெற்றி என்று சொல்லக்கூடாது என்பதையும் தமிழக வெற்றி கழகம் சுட்டிக்காட்டுகிறது. அடுத்து வட சென்னையில் முல்லை நகரில் இருபத்தி ரெண்டு வீடுகள் எரிந்து தீக்கிரையானது. அந்த பகுதியில் வாசித்த வசித்து வருகிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய பெண் நிர்வாகிகள் அங்கே போய் உதவிகள் செய்கிறாங்க. கொஞ்சம் கூட மனிதநேயமின்றி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள் ஆபரேஷன் முடித்த அந்த அம்மாவின் மீது தாக்குதல் நடத்தி அவங்களையெல்லாம் கொண்டு போய் நாங்கள் ஸ்டான்லி மருத்துவமனைகள் அனுமதித்து அந்த சிகிச்சை விவரங்கள்லாம் அதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்கு. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தண்டிப்பதற்கு பதிலாக ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. என்ன பண்றாங்க? குற்றம் சாட்டு சொன்னவங்க மீதே குற்றச்சாட்டை திருப்பி விட்டுருக்கிறாங்க. இது ஒரு பேட்டர்ன். வேங்கை வயல் தொடங்கி வியாசர்பாடி வரை இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதையும் நாங்கள் தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்திலும் சரி, எங்களுடைய வெற்றி தலைவர் கைப்பட எழுதிய கடிதத்தை எங்களுடைய மகளிர் அணி தோழர்கள் சென்று வீதிகளில் இருக்கக்கூடிய அச்சப்பட வேண்டாம் பெண்களே, அண்ணனாக அவர் இருக்கிறார் என்று ஒரு கடிதத்தை கொடுத்த போது கூட பலவந்தமாக கைது செய்து மூச்சு கூட விட முடியாத இடத்தில் அடைத்து வைத்தார்கள். திமுகவை தவிர அனைத்து கட்சியினரும் அந்த நேரத்தில் போராடினார்கள், சமூக ஆர்வலர்கள் போராடினார்கள். அவர்கள் அத்தனை பேருமே இந்த தீர்ப்பை மனதார வரவேற்கிறோம். அந்த பெண்ணுக்கும் நீதிமன்றத்துக்கும் வாழ்த்து சொல்கிறோம். ஆனால் அதில் ஸ்டிக்கர் ஒட்டிய இந்த திமுக அரசு இந்த வட சென்னையில் எங்களுடைய மகளிர் அணி தோழர்கள் தாக்கப்பட்ட விஷயத்தில் தவறு செய்த அதிகாரிகளை தண்டிக்காமல் அப்படி ஒரு தவறே நடக்கவில்லை என்று சொல்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இனி ஒரு முறை தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிங்கப்பெண்கள் யார் மீதாவது இதை போன்ற ஒரு வன்முறை சம்பவம் நிகழ்ந்தால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். மக்களை திரட்டி மாபெரும் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்பதை ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். இந்த நீதிமன்றத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பையும் நீதிபதிகளையும் நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். வடசென்னையில் நிகழ்ந்த மனிதாபிமான அற்ற அந்த தாக்குதலை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம்.
வியாசர்பாடி விவகாரத்துல நீங்க மலிவான அரசியல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டிருக்கிறார். அதை
அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு ஒன்னே ஒன்று நான் கேட்கிறேன், பாதிக்கப்பட்ட மக்களை போய் நாங்கள் பார்க்கக்கூடாதா? வீடு பத்து எரிஞ்சிருச்சு, குட்டி அந்த குழந்தைகளுக்கு கொடுக்க பால் இல்லாமல் பெண்கள் அங்கே சிரமப்படுறாங்க, போய் பாலும் பிரெட்டும் கொடுக்கக்கூடாதா? இது இந்தியா என்பது ஜனநாயக நாடா இல்லையா? இங்கே சுதந்திரம் இருக்கா இல்லையா? அப்படி பால் கொடுக்க போன, உதவிகள் செய்ய போன பெண்களினுடைய வயிற்றில் எட்டி உதைத்து இருக்கிறார்களே, யார் மலினமான அரசியல் செய்வது என்பதை சேராத இடம் சேர்ந்திருக்கிற அண்ணன் தான் சொல்லணும்.
இப்போ இந்த அண்ணா பல்கலை விவகாரத்துல முதலமைச்சர் பல்வேறு நடவடிக்கை எடுத்திருக்கோம், எங்களுக்கான நாங்க நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள்ல ஒரு வழக்கு விசாரிச்சு தீர்ப்பே வாங்கி கொடுத்திருக்கோம்னு சொல்றாங்க.
அவர் எங்க சார் வாங்கினாங்க? மாறி மாறி தவறு பண்ணாங்க. இந்திய அரசியலமைப்பு பெண்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன தெரியுமா? இதை போன்ற வழக்குகள்ல அந்த விக்டிமுடைய டீட்டெயில்ஸ் வெளியில தெரியக்கூடாது சார். அந்த பெண்மணியினுடைய டீட்டெயில்ஸ் எப்படி வெளியில வந்தது? ஒரு அதிகாரி கிடையாது, இன்னொரு அதிகாரி ஜனவரி மாதம் மீட் பண்ணி எஸ்ஐடி டீம்ல வந்து அவங்க வந்து சாரை பத்தி எதுவுமே சொல்லன்னு அந்த அதிகாரி சொல்றாரு. எஸ்ஐடி டீம்ல அந்த பெண்மணி சொன்னது இவங்களுக்கு எப்படி தெரியும்? இதோடைய நோக்கம் என்ன? இந்த விக்டிமுடைய டீட்டெயில்ஸ்லாம் வெளியில சொன்னா யாரும் இது மாதிரி வெளியில வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க என்ற மறைமுக மிரட்டல் தான் இது. எனவே இதுல கிஞ்சித்தும் ஒரு சொட்டு கூட ஒரு துளி கூட திமுகவிற்கோ முதல்வருக்கோ எந்த பங்கும் இல்லை. அதற்கு மாறாக இதை போன்ற வழக்குகளை எப்படி கையாள வேண்டும் என்பது நீதிமன்றம் தமிழ்நாடு அரசினுடைய முதல்வருக்கு பாடம் எடுத்திருக்கிறது.
இல்லை, இப்போ நீங்களுமே அரக்கோண சம்பவத்தில் ரொம்ப லேட்டாக தானே ரியாக்ட் பண்ணியிருந்தீங்க. அதுவும் vijay அறிக்கை விடலை, தாகிரா தான் அறிக்கை விட்டுருந்தாங்க. ஸோ இது எப்படி ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை இல்லை எச்சரிக்கை இல்லை.
தோழர், அறிக்கையே விடாத போது பேசலை நீங்கள், வெளியவே வரல நீங்கள், மாநாடு போடல நீங்கள், மக்களை சந்திக்கல நீங்கள். மாநாடு போட்டார், வெளியே வந்தார், மக்களை சந்தித்தார், அறிக்கையை விட்டார். ஆனால் அறிக்கை விடும்பொழுது அறிக்கை மட்டும் விடுறீங்கன்றீங்க. அறிக்கை என்பதும் இந்த ஜனநாயக நாட்டில் மிக முக்கியமான ஒரு tool, it's a political tool. நான் தான் பெரிய லிஸ்ட்டுங்க, இது இது இன்னொரு பேட்டர்னுங்க. அது வேங்க வேலா இருக்கட்டும், வியாசர்படியாக இருக்கட்டும், குற்றம் சொல்றவங்க குற்றச்சாட்டு சொல்றவங்க மீதே குற்றச்சாட்டு சொல்றாங்களே, நல்லா கவனிச்சிங்கன்னா பெரும்பான்மையா அவங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களா இருக்கிறாங்க. அப்புறம் என்னையா சமூக நீதி? ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய சிறுபான்மையினுடைய காவலனாக தான் இருக்கிறேன் என்று மார்த்தட்டக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சரை கேட்கிறேன், இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? காவல் நிலையம் போனா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காவல் நிலையத்துக்கு வரக்கூடிய பெண்களுக்கு, கம்ப்ளைண்ட் தர வரக்கூடிய பெண்களுக்கு காவல் நிலையத்தில் பாதுகாப்பு இல்லை என்று இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாதர் சங்கம் பேரணி நடத்துது. அந்த பேரணிக்கு முதல்ல அனுமதி தரல அவர். எனவே இது முழுக்க முழுக்க இதில் அரசியல் செய்வது திமுக தான். இதில் உண்மையிலேயே அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது மக்கள் போராட்டத்திற்கும் அந்த மாணவிக்கும் கிடைத்த வெற்றி.
சார், அனகாபுத்தூர்ல எழுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள்.
இடிச்சு மூணாயிரத்தி ஐநூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கு செல்லாத தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அவங்க தொண்டர் பாதிக்கப்பட்ட உடனே நேர்ல போறாங்க. இது எந்த மாதிரியான அரசியல்?
எங்கள் தொண்டர் பொதுமக்கள் நாங்கள் பிரித்து பார்க்கல. அரக்கோணம் மட்டும் கிடையாது, இங்கே தர்மபுரியில் தர்மபுரியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் முறைப்படி அனுமதி வாங்கி விஏஓ, எஸ்பி, அங்கே இருக்கக்கூடிய ஆர்ஓ எல்லாருக்கிட்டையும் முறைப்படி அனுமதி வாங்கி ஒரு கொடி கம்பத்தை திறக்க போகிற சூழ்நிலையில் லோக்கல் போலீஸ் வந்து திறக்கக்கூடாதுன்னு அடிக்கிறாங்க. எங்களை அடித்தா பரவாயில்ல, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடிக்கம்பம் ஏற்ற அனுமதி இல்லை. அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு இடம் மட்டும் கிடையாது, திக்கெட்டும் திசையட்டும் முற்றும் முழுதாக நிர்வாக சீர்கேடாக மாறிவிட்ட ஒரு தமிழகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாட்களில் தமிழக மக்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறில் இந்த திமிர் பிடித்த ஆணவத்தில் இருக்கிற சாதி வெறி பிடித்த பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத இவர்களுக்கான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நீங்க அந்த வீடுகளை இடிக்கிறீங்களே, ஏன் அங்க இருக்கக்கூடிய அடுக்குமாடி கட்டிடம் காசாக்கரண்ட போய் இடிப்பார் அவரு? மாட்டார். ஏன்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்னா ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மையோடு இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கிறது.
இல்ல சார், ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இருக்காங்க.
சார், இப்போ ஒரு கேள்வி,
ஏன் தமிழக வெற்றி கழகம் நேரில் போய் ஒரு ஆய்வு பண்ணியோ மக்களுடைய கருத்துக்களையோ கேட்டு எ- எல்லா இடத்துக்கும் போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்ப நேத்து இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த வியாசர்பாடி ந- சம்பவத்துக்கு நேரடியா போறாரு. அது கட்சிக்காரங்க பொதுமக்கள்ன்றதை தாண்டி அது என்ன விருப்பமோ. ஆனா அங்க அனகாபுத்தூர்ல ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கும்போது ஏன் அங்க நேர்ல போய் பார்க்கலன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல எல்லாத்துக்கும் பேசுறாங்க.
கட்டாயமாக இந்த வடசென்னை சம்பவத்திலையுமே நேரடியாக வருகிற பொழுது எங்களுக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் தருவதில்லை. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? பூட்ஸ் காலில் உதைப்பீங்களா? அந்த தாயினுடைய அப்படிப்பட்ட ஒரு வயிற்றிலிருந்து தான், அந்த கருவறையிலிருந்து தான் நீங்களும் பிறந்து வந்தீங்க. மேலதிகாரிகள் சொல்கிறாங்களா, உங்களுக்கு மேலே இருக்க அரசியல் தலைவர்கள் சொல்கிறாங்களா, எங்களை வேலை செய்ய விடுங்க, எங்களை மக்கள் பணி செய்ய விடுங்க, ஏன் பயப்படுறீங்க? இந்த ஆளுங்கட்சியினுடைய அச்சத்தின் வெளிப்பாடாக எங்கு போனாலும் ஒரு நெருக்கடி தந்து கொண்டே இருக்கிறார்கள். அது எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, அனைத்து நெருக்கடியும் தாண்டி களமாட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் மீண்டும் பெண்கள் மீது கை வைத்தால் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்பதை எச்சரிக்கையாக சொல்கிறோம்.
அந்த அனகாபுத்தூர் போகலன்றதுக்கு ப- அனுமதி கொடுக்கலன்றது தான் காரணம் சொல்றீங்களா?
காவல்துறையினர் மறுக்கிறாங்க சார்.
அனகாபுத்தூர் மட்டும் கிடையாதுங்க, எங்குமே போறதுக்கு அனுமதி மட்டும் கிடையாது. அனுமதி வாங்கி தானே நாங்கள் தருமபுரி போனோம். ஏன் அடிச்சீங்க?
சார், அனகாபுத்தூர் அனகாபுத்தூருக்கு சீமானுக்கு அனுமதி கிடையாது.
ஏன் கொடிக்கம்பம் வைத்தல?
அவர் அனுமதி தடையை மீறி தான் போனார்.
யாருக்கும் அனுமதி கிடையாதுங்க, யாருக்கும் அனுமதி கிடையாதுங்க. முறைப்படி அனுமதி லெட்டர் கிடைத்தவங்களுக்கு போறதுக்கு முன்னாடி நெருக்கடி தராங்க. அதனால இந்த நெருக்கடியினால எங்களை மடக்கிட முடியும், குறைச்சிட முடியும்னு நினைக்காதீங்க. நாங்கள் மக்கள் சக்தியோடு இன்னும் வீரியமான போராட்டங்களை முன்னெடுத்தால் காலம் பதில் சொல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் தொட்டுவிடும் தூரத்தில் தான் இருக்கிறது. இனிமேலாவது நல்ல அரசியல் செய்ய பழகுங்க.
அப்ப அனுமதி கிடைக்கல, மு- முறையான எதுவுமே கிடைக்கலன்னா தமிழக வெற்றி, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏங்க அனுமதி கிடைச்ச அனுமதி முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் அனுமதி கொடுத்து எத்தனை அதிகாரி சொன்னேன், அத்தனை அதிகாரிகள் கிட்ட அனுமதி வாங்கி முறைப்படி கொடியேற்றவே எங்களுக்கு அனுமதி கிடைக்கல. எந்த இல்லைங்க, இல்லை நாங்கள் பின்வாங்கல, எங்களை ஏற்ற விடலை.
கிடைக்கலன்னா தமிழக வெற்றி கழகம் பின்வாங்கிருமான்னு கேக்குறேன்.
மகளிர் அணி போய் ஒரு பிரெட்டையோ பாலையோ கொடுக்க விடலை, அந்த இடத்துல ஒரு கொடிக்கம்பம் ஏற்ற விடலை. இது மட்டும் கிடையாது, முழுக்க முழுக்க நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம், இன்னமும் செய்வோம்.
இந்த வியாசர்பாடி விவகாரம், முல்லை நகர் விவகாரத்துல வந்து ஒரு சிலர் வந்து கட்சியில வந்து அங்கீகாரம் பெறணும், அடையாளம் பெறணுன்ற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்தே ஒரு அறிக்கை ஒண்ணு வந்தது.
வேற
இதுக்கு என்ன பதில் சார்?
தயவு செய்து பெண்களை சிறுமைப்படுத்தாதீங்க. ஸ்டான்லி மருத்துவமனையில் மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. மருத்துவர்கள் இப்போ நீங்கள் பில்லிட்டில் பண்ணுறீங்க. அந்த அம்மாவுக்கு ஸ்டான்ல இருந்து அவ்வளோ ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு, இன்னும் அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அத்தனை பேரையும் நீங்கள் வந்து சிறுமைப்படுத்துறீங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தப்பு பண்ணிட்டாங்களா? ஒரு விஷயத்தை தப்பு நடந்தால் தப்பை தப்புன்னு கால் அவுட் பண்ணுற தைரியம் வேணுங்க உங்களுக்கு. ஆனால் அதற்கு பதிலாக அதை மறைத்து முட்டு கொடுத்து அப்படி நடக்கவே இல்லை. இதை தான் சொல்கிறது ஒரு பேட்டர்ன். இதுதான் காலங்காலமாக நடந்தது. புல்லட்டில் போன பையன் கையை வெட்டினதுக்கு சாதி காரணம் கிடையாது. அப்போ அவன் அவனே கையை கொண்டு போய் கத்தியில் வச்சுக்கிட்டானா? தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்துட்டா அது இவங்களே தான் கலந்தாங்க. என்ன மனசாட்சி இல்லாமல் எங்கள் குழந்தைக்கு நாங்களே கொடுத்துருவோமா? வியாசர்பாடியில் காவல்துறை அடிக்கவே இல்லை. அப்போ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் என்ன அவங்கள வந்து படுக்க போட்டு அவங்கள வந்து வெறும் ட்ரிப்ஸ் ஏற்றி அனுப்பிட்டாங்களா? அது என்ன நாடக கம்பெனியா? இந்தியாவினுடைய மிக முக்கியமான மருத்துவமனை. இங்கு ஒரு பிரபல நீதிபதி சொன்னதை நான் சொல்கிறேன். தீர்ப்பை முடிவு செய்துவிட்டு விசாரணை செய்யாதீர்கள் காவல்துறையினரே. விசாரணை செய்து முடித்து இந்த விசாரணையின் மூலமாக தவறு செய்தது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடைப்பதை உறுதி செய்யுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக பதில் சொல்லுவாங்கன்னு சொல்றீங்க. திமுக எதிர்ப்பு சக்திகள்லாம் ஒன்றிணையணும்னு இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் கூட பேசியிருக்காரு. அதிமுக சார்பிலையும் அந்த கருத்து வைக்கப்பட்டிருக்கு.
ஏற்கனவே ஏற்கனவே மதிப்புக்குரிய துணை பொதுச் செயலாளர் சிடிஆர் அவர்களும் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவர்ஜுனா அவர்களும் சொல்லியிருக்கிறார். நானும் தெளிவாக சொல்கிறேன், திமுகவை வீழ்த்த மக்கள் சக்தியோடு தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். பாசிச சக்தியோடு சேர்ந்திருக்கிற யாரோடும் எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அவர்களுக்கு எப்படியோ தெரியாது, எங்களுக்கு பாசிசமும் ஒன்றுதான், பாயாசமும் ஒன்றுதான். ஏற்கனவே மக்கள் தந்த கசப்பான பாடங்களை எல்லாம் மறந்து அவர்கள் பாசிசத்தோடு சேர்ந்து நிற்கிறார்கள். நாங்கள் அப்படி கிடையாது. மக்கள் சக்தியோடு சேர்ந்து திமுக என்ற இந்த நிர்வாக சீர்கேடாக நிற்கக்கூடிய இந்த சக்தியை நாங்கள் வீழ்த்தி காட்டுவோம். வேறு யாரோடும் இல்லை.
அதிமுகவுடனும் கூட்டணி கிடையாதா சார்? அது உறுதியா சொல்ல முடியலையே.
ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவதற்கு நாங்கள் இப்போ தனியாக தான் நிற்கிறோம். எங்களுடைய ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற அந்த கொள்கை முழக்கத்தை ஏற்றுக்கொண்டு திமுக பாஜகவை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா காவையும் சேர்த்துக்கங்க, யார் வந்தாலும் வரவேற்க கதவுகள் திறந்திருக்கிறது. ஆனால் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் அவர்கள். அவர்களினுடைய வார்த்தைகளை நான் சொல்ல முடியாது.
இப்போ மக்கள் சக்தியோட கூட்டணி வைக்க தயார் அப்படின்னீங்க, யார் அந்த மக்கள் சக்தி?
மக்கள் தாங்க, வாக்காளர் தாங்க. தேர்தல் அதிகாரி கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா படி ஆல்மோஸ்ட் ஆறு கோடி பேர் இந்த வாட்டி ஓட்டு போட போறாங்க. அதுல புதிய வாக்காளர்கள் சற்றொப்ப ஒன்றரை கோடி பேர். இந்த புதிய வாக்காளர்கள் ஒன்றரை கோடி பேர் மட்டுமே எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அல்லது மொத்தம் எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு கூட நாங்கள் சொல்லலை. ஆனால் மார்க் my words, ஒவ்வொரு திமுக கட்சிக்காரனுடைய வீட்டிலும் ஒரு தவெக தொண்டர் இருக்கிறார், ஒரு தவெக அனுதாபி இருக்கிறார், ஒரு தாவேக்காவினுடைய தோழர் இருக்கிறார். எனவே மக்கள் சக்தி என்பதை, மாபெரும் சக்தி என்பதை மீண்டும் சுட்டிக்காட்டுகிறேன். காலம் அது சொல்லும்.
சார், கடந்த காலங்கள் சார் கடந்த காலங்களில் விஜயகாந்த் வந்து மக்களுடன் தேய்ப்படுவார் கூட்டணின்னு சொன்னாரு.
நேற்று
கடைசியில் அவரே அதிமுக கூட்டணி சேர்ந்தாரு.
ஆமாம் ஆமாம்
இப்ப நீங்க வந்து மக்கள் சக்தியோட கூட்டணின்றீங்க. இதையும் அதை நோக்கி தான் போகுமா?
இல்லை இல்லை அவர் கடந்த காலங்களில் திட்டமிட்டு எப்படியெல்லாம் கேப்டனை வீழ்த்தினாங்க என்பதை பத்திரிகையாளர் நீங்களே அறிவீங்க. கலைஞர் அவர்களே ஒரு பத்திரிகையாளர் தான். பத்திரிகையாளரினுடைய மகனாக இருக்கக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் கூட பத்திரிகையாளர்களை தான் ரொம்ப துன்புறுத்துறாங்க. இந்த எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸை வெளில விட்டது காவல்துறை. நீங்களும் அப்படி வெளில விட்டீங்கன்னா பத்திரிகையாளர் கொண்டு போய் விசாரணைன்ற பேரில் மிரட்டினாங்க. பத்திரிகையாளர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களாம் மிரட்டினாங்க. அதே பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஒரு சிலரை ஒரு சிலரை ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பத்திரிகையாளர் என்றும் எழுத்தாளர்கள் என்றும் அவர்களையெல்லாம் பேரோல்ல கொண்டு வந்து திட்டமிட்டு வதந்தியை விஷமத்தை பரப்பிக் கொண்டே இருக்கிறாங்க. இவர் கேட்டார்ல, எப்போ பார்த்தாலும் ஒரு கேள்வி கேட்பாங்க, பி டீம் பி டீம்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எங்கள் அண்ணா தயாநிதி மாறன் மக்கள் நீதி மையத்தை பாஜகவின் பி டீம்னு சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இன்னைக்கு அந்த மக்கள் நீதி மையத்திற்கு திமுக எம்பி சீட்டு ஒதுக்கியிருக்கு. அப்போ நான் சொல்லவா, பிஜேபி பி டீமுக்கு திமுக சீட்டு ஒதுக்குதுன்னா அப்போ திமுகவும் ஆர்எஸ்எஸும் உண்மையிலேயே கூட்டணி, உண்மையான பி டீம் அவங்க தான் அப்போ நானும் சொல்லலாம்.
நேற்று முளைத்த காளான்னு சொல்லிட்டு சேகர் பாபு, அதே மாதிரி vijay யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு துரைமுருகன் உள்ளிட்டோர்லாம் விமர்சனம் வைக்கிறாங்க.
ம்
இது எப்படி?
நேற்று முளைத்த காளான், அப்புறம் குழந்தைன்னு அர்த்தப்படுற பச்சா அப்படிலாம் அமைச்சர்கள் சொல்றது எங்களை பயன்படுத்தி ஐயா துணை முதல்வர் உதயநிதி அவர்களே அவங்க சொல்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அதனால் அதெல்லாம் அவர் வந்து அப்படி பேசக்கூடியவர், அவருடைய ரசிகர் தான். ஆனால் ஆனால் அவருடைய வார்த்தைகளே சொல்லணும்னா எங்கள் தலைவர் பச்சானா அப்புறம் அண்ணன் உதயநிதி வந்து சோட்டா பச்சா. அவருடைய வயதிற்கு அவருடைய முதிர்ச்சிக்கு அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா பேசலாம்.
பாஜக கூட கூட்டணி இல்லைங்கிறது ஒரு விளக்கம்.
இந்த வீ
மிக உறுதியாக சொல்லிடுறேன்.
இல்ல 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 அந்த ஒரு விளக்கம் கொடுத்திருந்தீங்க.
மி ஆமாம்,
அதே விளக்கம் அதிமுகவுக்கும் பொருந்துமாங்கிற கேள்வி வருது. ஏன்னா கடம்பூர் ராஜும் விருப்பம் தெரிவிச்சிருக்காரு.
அது அவருடைய விருப்பமாக இருக்கும். என்னுடைய எக்ஸ் தளத்திலேயே நான் வந்து அதை தெளிவுபடுத்திட்டேன். அது அவருடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு பாசிசத்தோடும் பாயாசத்தோடும் உறவில் இருக்கக்கூடிய யாரோடும் எங்களுக்கு நட்பும் இல்லை, எதுவும் இல்லை. எங்களுக்கு அங்கே வேலையே இல்லை. எங்கள் வேலை களத்தில், எங்கள் வேலை மக்களோடு.
அதிமுக மக்கள் சக்தியா பாசிசமும் பாயாசமா?
அது அவங்க கிட்ட கேளுங்க. தவெக எப்பவுமே மக்கள் சக்தி, தவெக எப்பவுமே மக்களுக்கான சக்தி.
இல்ல.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லயே எங்களுடைய பெண்களை அன்னைக்கு கைது பண்ணாங்க, மூச்சு கூட விட முடியாத இடத்துல அடைச்சு வச்சாங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் என்ன ஆனந்த் அவர்கள் அந்த இடத்துல காவலராக இறங்கி இறங்கி நின்னார். இன்னைக்கு வட சென்னையிலே அதே பண்றாங்க, அடிச்சுட்டாங்க. அப்போ எங்க பொதுச் செயலாளர் அங்கே போய் நிற்கிறாரு, எங்களுடைய தலைவர் அங்கே கிட்டலாம் பேசுறாரு. அதனால இதுலயே உங்களுக்கு தெரியும் திரும்ப திரும்ப யார் மக்கள் சக்தி என்பது, உண்மையான மக்கள் சக்தி என்பது தமிழக வெற்றி கழகம் தான். இந்த செய்தியை உலகெங்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஊடக உறவுகள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துல குழப்பம் நிலவுது. பொருளாளர் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறார், வைக்க வேண்டும்னு சொல்றாரு. நிர்வாகிகளுக்கிடையே ஒரு சலசலப்பு இருக்குன்னா செய்திகள் வெளியாகுது.
யார் சொன்னது?
இல்ல பிரபல
கதை திரைக்கதை வசனம்னு புள்ளி அவர் பேரை போட்டுக்கங்க.
இந்த வீட்டு இந்த ஒரு வீட்டில் தவெகவோட ஓட்டு ஒரு ஓட்டாவது இருக்குன்னு சொன்னீங்க.
நல்ல கற்பனை அது, மிக ஒற்றுமையா இருக்கிறாங்களா?
தவெகவோட என்ன என்ன ஓட்டு ஒரு ஓட் வீட்டில் ஒரு ஓட்டு வாங்குறதா இல்லை ஓட்டை பிரிக்கிறதா?
இல்லைங்க, ஓட்டை பிரிக்கிறது எங்களுடைய வேலை கிடையாது. மக்களின் நம்பிக்கையை வெல்லணும், மக்கள் பணி செய்யணும். மக்களினுடைய நம்பிக்கையை வென்றது தான் எங்களுடைய வெற்றி தலைவர் செல்லும் திசையெல்லாம் அலைக்கடலான வரக்கூடிய கூட்டத்தை நம்ம பார்க்கிறோம்.
இல்ல, இப்ப பெரும்பான்மையா இருக்க
அதனால ஓட்டை பிரிப்பதோ யாரோ ஒருவருக்காக வேலை செய்வதோ இது சிறுமைப்படுத்துவது. டெமோக்ரஸியில் மிக முக்கியமான விஷயமே நியூ பிளேயர்ஸ் வரும் பொழுது அவங்களுக்கு ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்கள வேலை செய்ய வர்றது தான். ஆனால் இவங்க இந்த மறைமுக நெருக்கடி, நேரடி நெருக்கடி, மேலே கை வைக்கிறது, உங்கள் உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயந்த காலம் கிடையாது. இது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நான் ஆரம்பத்தில் சொன்னதை சொல்லி நிறைவு செய்கிறேன். மீண்டும் எங்கள் பெண்கள் மீது கை வைத்தால் மக்கள் போராட்டம் வெடிக்கும். நன்றி, வணக்கம்.
மாவட்ட செயலாளர்கள் இன்னும் நியமிக்கப்படாது சார், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் முழுமையடையல.
சார் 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 ஒரு நிமிஷம் சார். இப்போ டி நகரில் வந்து அடைச்சி வச்சது ஒரு திருமண மண்டபம்.
ஆமா
அது வந்து ரெண்டு ஃப்ளோர் இருக்கு.
ஆமா,
கீழ் ஃப்ளோரில் இருந்தாங்க, நிறைய இடங்கள் இருந்து அந்த இடம் வந்து மூச்சு திணற இடத்துல அடைச்சாங்கன்னு நீங்கள் சொல்கிறது எப்படி?
நீங்க உள்ள போய் பார்த்தீங்க தோழர்.
இல்ல, இதுக்கு முன்னாடி நிறைய போராட்டங்கள் நடந்தப்ப அந்த மண்டபத்தில் அடைச்சிருக்காங்க.
நானும் இல்லை நான் சொல்றேன், ஆமா ஆமா நான் சொல்றேன், நானும் சொல்றேன். ஆனா இந்த போராட்டம் என்பது ஒரு கைப்பட எழுதிய கடிதத்தை டெமோக்ராட்டிக்கா மற்ற பெண்களுக்கு கொடுக்குறது. ஏன்னா அப்போ ஒரு அச்சம் நிலவியது. அண்ணா யூனிவர்சிட்டியில் இப்படி நடந்துட்டா வெளில வர முடியாதா? அந்த உழைக்கும் மகளிர், படிக்கும் பெண்கள், அவர்களுக்கான ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுப்பதற்கான ஒரு லெட்டர், அதற்கு அதிரடியாக அனைவரையும் கைது செய்து அடைத்து வைத்தது தவறு தான். அது வந்து அது மாற்றுக்கிறதே கிடையாது. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? அவங்க எங்கேயோ போய் இப்போ வேற ஏதாவது போராட்டம் பண்ணாங்களா? பொதுமக்கள் சொத்துக்கு இடையூறு செய்தாங்களா? தவெகவை சேர்ந்தவர்கள், அதனால அப்படி அடைத்து வைத்து. நன்றி, சந்திக்கிறேன்.
Thank you, thank you.
ஏற்படும். Success is never ending, failure is never final. So இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க.